சூரபத்மன் மிகுந்த சக்தியை பெற்ற அரக்கன். அவன் வளர்ந்த வலிமை பிரபஞ்சத்தின் அமைதியையே சீர்குலைத்து உலகையே அச்சுறுத்தத் தொடங்கியது. இந்த மோசமான சூழ்நிலையை எதிர்கொண்ட தேவர்கள் அவரை சமாளிக்க ஒரு தீர்வை தேடி மகா தேவரிடம் சென்றனர். அப்போது சிவபெருமான் பார்வதி தேவியுடன் இணைந்து பிரபஞ்ச சமநிலையை மீட்டெடுக்க ஒரு தெய்வீக திட்டத்தை உருவாக்கினார். சூரபத்மனை வெல்லும் சக்தியுடைய ஒரு அற்புதமான உயிரினத்தை உருவாக்க சிவபெருமான் தனது உன்னத சக்தியை ஒருங்கே சேர்த்து ஒரு பிரகாசமான தெய்வீக தீப்பொறியை வெளிப்படுத்தினார். அந்த தீப்பொறி ஆறு ஒளிமயமான துண்டுகளாக பிரிந்து கங்கையின் புனித நீரில் விழுந்தது. நதியின் ஓட்டம் அந்த தெய்வீக தீப்பொறிகளை மெதுவாக சுமந்து கொண்டு இறுதியில் சரவண பொய்கை எனப்படும் மாயமான ஏரியை அடைந்தது. அங்கு பார்வதி தேவி தாமே அந்த ஆறு தீப்பொறிகளையும் அரவணைத்து அவற்றை ஒன்றிணைத்து ஒரு பிரகாசமான தெய்வக் குழந்தையாக உருவாக்கினார். ஆறு முகங்களால் திகழ்ந்த அந்த தெய்வத் துளிர் சரவணன் ஆறுமுகன். உலகம் இன்று முருகப்பெருமான் என வணங்கும் அந்த தெய்வீக வடிவு. பார்வதி தேவி ஆறு கிருத்திகை தேவியரிடம் இந்த தெய்வ குழந்தையை ஒப்படைத்து அன்புடன் வளர்க்கும்படி அருளினார். இவ்வாறு தெய்வீக தீப்பொறியில் தோன்றி தேவர்களின் நம்பிக்கையாக பிரபஞ்சத்தை காப்பதற்காக முருகப் பெருமான் பிறந்தார்.